கடவுளின் படைப்பால் ஏதோ ஒரு குறைபாடோடு பிறந்தவர்கள் குறைபாடு உடையவர்கள் கிடையாது. எல்லாம் இருந்தும் ஒழுங்கா அதை உபயோகப்படுத்தாத ஒரு ஒருவருமே குறைபாடு உள்ளவர்கள் தான். ஞாபகம் வச்சுக்கோ. We are disabled. அதனால தான் they are special. We are disabled. இல்லாததை தவிர்த்து இருப்பதை வைத்து சிறப்பதற்கு முயற்சிப்பவர்கள் அவர்கள் எல்லாம். இருப்பதன் அருமை தெரியாமல் தொலைத்து விட்டு திண்டாடுகிறவர்கள் நாம். நாம தான் டிசேபிள்டு. நம்ம தான் டிசேபிள்டு. அப்போ ஒரு ஒழுக்கமோ ஒரு கட்டுப்பாடோ ஒரு டிசிப்ளினையோ ஃபாலோ பண்ண தவறுபவர்கள் எல்லாருமே டிசேபிள்டு தான். ஊனமுற்றவர்கள் அவர்கள் தான். எதுமா ஊனம் இருக்கு ஆனா செய்ய மாட்டேன், அது மனசுல ஊனம். முடியும் ஆனா செய்ய மாட்டேன், அது மூளையில ஊனம். ஏன் அந்த ஊனத்தோடு இருக்கணும்? கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட், அது கிரிக்கெட் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மூணு வேளை போட்டாலும் பாக்குறோம். ஞாபகம் வச்சுக்கேன், நம்ம எல்லாம் நம்ம பொழப்ப விட்டுட்டு பாக்குறோம், அவங்க எல்லாம் அவங்க பொழப்ப மட்டும் தான் பாக்குறாங்க. அதுதான் வித்தியாசம். அப்ப யார் இலக்கை அடைய முடியும்? யார் இலக்கை அடைய முடியும்? என்ன வேகமா ஓடுறான், என்ன அழகா நடிக்கிறாங்க, என்ன அழகா கிரிக்கெட் விளையாடுறாருன்னு உச்சு கொட்டியே வாழ்க்கைய ஓட்டுறவன் சாதனையாளனா? பிறனை தன்னை பார்க்க வைத்துக் கொண்டிருக்கும்படியே இலக்கை அடைந்து கொண்டே இருப்பவன் சாதனையாளனா? சொல்லு பாக்கலாம், யார் சாதனையாளர்?